ஒழுங்குமுறை விற்பனை கூடம் கட்டிட பணியை ஆய்வு செய்த உயர்கல்வித்துறை அமைச்சர் கா. பொன்முடி. விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் வட்டம் சின்ன செவலை ஊராட்சியில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் கட்டுமான பணியை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார் உயர்கல்வித்துறை அமைச்சர் கா. பொன்முடி. இதில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான பொன் கௌதம் சிகாமணி, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் மா. ஜெயச்சந்திரன், முன்னாள் எம்.எல்.ஏ. சே. புஷ்பராஜ், மாவட்ட துணை செயலாளர் தேவி முருகன் குணா, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினரும் ஒன்றிய செயலாளருமான PVRV Viswanathan, ஊராட்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஓம் சிவ சக்திவேல் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இப்படி இறக்குவாங்க. ரோடு இதை வந்து நிறுத்திடுவாங்க. அது என்ன பில்டிங்? ஆஃபீஸ். பார்க்கிங்லாம். இந்த பகுதி விவசாயிகள் 20-25 ஆண்டுகளுக்கு முன்பாக அரகண்டநல்லூரிலே இருக்கிற இந்த மார்க்கெட்டிங் கமிட்டிக்கு தான் நெல்லாக இருந்தாலும் வனிலாவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் எடுத்துச் செல்கின்ற ஒரு நிலைமை இருந்தது. அதற்கு பிறகு அவர்கள் வேண்டுகோள் விடுத்ததற்கு இணங்க திருவெண்ணெய்நல்லூரிலே ஒரு மார்க்கெட்டிங் கமிட்டி கொண்டு வரப்பட்டது. அது டவுனுக்கு உள்ளே இருந்ததனால் அதை விரிவுபடுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆகவே அதை இந்த பகுதியிலே திருவெண்ணெய்நல்லூரினுடைய வெளிப்பகுதியிலே பக்கத்திலேயே அமைக்க வேண்டும் என்ற இந்த பகுதி விவசாய மக்களுடைய கோரிக்கையை ஏற்று நான் விவசாயத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்களிடம் சொல்லி இந்த இடத்தினை இங்கே ஒரு மார்க்கெட்டிங் கமிட்டி கட்டுவதற்காக நிரந்தர மார்க்கெட்டிங் தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறுவடை காலங்களிலே ஆங்காங்கே தன்னிச்சையாக சித்திலிங்க மடத்தில் கூட அதெல்லாம் இருந்தது. பல இடங்களிலே மார்க்கெட்டிங்
நேரடி நெல் கொள்முதல். நேரடி நெல் கொள்முதல்.
நேரடி கொள்முதல் நிலையத்தை அமைக்க வேண்டும் என்று சொல்லி நேரடி கொள்முதல் நிலையங்களும் அமைக்கப்பட்டன. ஆனால் அந்த நேரடி கொள்முதல் நிலையங்கள் இருந்தாலும் நிரந்தரமாக ஒரு கொள்முதல் நிலையம் இந்த பகுதியிலே வேண்டும் என்ற விவசாயிகள் தமிழக முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இங்கே திருவெண்ணெய்நல்லூருக்கு அருகிலே இந்த 3 கோடி ரூபாய் செலவிலே இதை கட்டுவதற்கு அனுமதித்து இந்த பணிகள் நடைபெற்று கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாதத்தில் முடியக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துவிட்டது. இந்த இடத்தினை 2 ஆண்டுகளாக பார்த்து இப்பொழுது அதை பெற்று இங்கே இந்த மார்க்கெட்டிங் சொசைட்டி கட்டுவதனால் இந்த பகுதியிலே இருக்கிற விவசாயிகள், திருவெண்ணெய்நல்லூரை சுற்றி இருக்கிற பல்வேறு கிராமங்கள், அந்த விவசாயிகளுக்கெல்லாம் இது மிக மிக பயனுடையதாக இருக்கும் என்ற நோக்கத்தோடு இதை கட்டி கொண்டிருக்கிறோம். இதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் முழு முயற்சி எடுத்து இந்த பகுதியிலே இந்த மார்க்கெட்டிங் சொசைட்டி வருவதற்கு நல்ல ஏற்பாடுகளை எல்லாம் செய்திருக்கிறார்கள். அதன் மூலமாக கண்டிப்பாக உதவியாக இருக்கும். மிக விரைவிலே இதை கட்டி முடிக்கப்படும். இங்கே தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கெல்லாம் இட்டிருக்கிற ஆணை, அந்தந்த பகுதியிலே சொல்லியிருக்கிற அரசு பணிகள் எல்லாம் எந்த அளவிற்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும், உடனடியாக அதை நிறைவேற்றுங்கள் என்று அவர் எங்களுக்கெல்லாம் ஒரு ரெவ்யூ மீட் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஒரு மாதத்திலேயே இந்த பணி முடிந்துவிடும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு.